So hey guys, so நீங்கள் பார்த்துருக்கிறது RA eSports Tamil. நான் தான் உங்கள் தானேஷ் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஷார்ட் வீடியோ நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து சோனியோட இன்சோன் பட்ஸோட ரிவ்யூ பற்றி நான் இன்றைக்கி பேச போகிறேன். ஸோ இதோட ரிவ்யூ நான் ஆல்ரெடி ஒரு லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ் முன்னாடியே நான் ரெக்கார்ட் பண்ணலாம் இருந்தேன். எனக்கு டைம் கிடைக்கல. ஸோ இது நான் ஒரு லாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸ் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நான் மேஜரான நிறைய இஷ்யூஸ் நான் ஃபேஸ் பண்ணேன். இதுக்கு முன்னாடி இதோட ப்ரோஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். ப்ரோஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இதோட சவுண்ட் குவாலிட்டி உண்மையிலே நல்லாயிருக்கும். ஆனால் பேஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். If you are bass lover, தயவு செஞ்சு வாங்காதீங்க. அதே போல் வந்து இதில் வந்து you have a noise cancellation support. நீங்கள் நாய்ஸ் கேன்சலேஷன் பற்றி உங்களுக்கு நல்ல ஐடியா இருந்துச்சுன்னா you already know it. So உங்களோட சரௌண்டிங்ஸை வந்து it will just isolate. அதே போல் வந்து இதோட பில்ட் குவாலிட்டி உண்மையிலே நல்லாயிருக்கு. அதே போல் இதோட பேட்ரி லைஃப் வந்து உண்மையிலே சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வந்து நிறையா ஏர்பாட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். லைக் ஏர்பாட்ஸ்னு சொல்ல முடியாது, டிடபிள்யூஎஸ் நிறையா யூஸ் பண்ணியிருக்கேன். லைக் சோனியோட WXM4 ஆகட்டும், ஏர்பாட்ஸ் ப்ரோ ஆகட்டும், அதோட பேட்ரி நான் கம்பேர் பண்ணோன்னா இதோட பேட்ரி உண்மையிலே நல்லாயிருக்கு. ஸோ இதோட கான்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இதோட கனெக்டிவிட்டி தான். ஸோ இந்த ஹெட்செட்டை வந்து ஆல்தோ வந்து இது ப்ளூடூத் சப்போர்ட்டுன்னு சொன்னாலுமே வந்து உங்களால் அவ்வளோ ஈஸியாக இதை ப்ளூடூத்தில் உங்களால் கனெக்ட் பண்ண முடியாது. நீங்கள் ப்ளூடூத்தில் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணணுன்னா வந்து அது ப்ளூடூத் வியா அது கனெக்ட் ஆகாது. You required on LE audio, ஓகேவா? எல்இ ஆடியோ இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து நீங்கள் வந்து ப்ளூடூத் அந்த வியூவாக வந்து உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். இது தெரியாமல் வாங்கிடாதீங்க, ஓகேவா? அது தெரியாமல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தான் காசு வேஸ்ட்டு. அதே போல் வந்து நீங்கள் ஃபோனில் யூஸ் பண்ணுறாட்டி கூட you have to use with this dongle only. இந்த டைப் சி சில பல ஃபோனில் வந்து இப்போ மோஸ்ட்லி எல்லா ஃபோன்லேயும் வந்து have a type C based charger தான். அந்த சார்ஜிங் போர்ட்டில் தான் அதை போடணும். இன்கேஸ் உங்கள்கிட்ட அந்த சார்ஜிங் போர்ட் டைப் சியாக இல்லை ப்ரோ, I have a லைட்னிங்னா வந்து சத்தியமாக நீ வாங்கி வாங்காதீங்க, சப்போர்ட்டே ஆகாது. ஸோ அதான் கைஸ் இதோட கான்ஸ். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஹெட்செட் தான். இது எதுக்கான ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் நிறையா ஹெட்செட் யூஸ் பண்ணி விளாட்றீங்கன்னா உங்களுக்கு நெக் பெயின் நிறையா வரும். அதே போல் இங்கே ஒரு டென்ட்டுமே வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு may just go with and gaming TWS. So இதான் கைஸ் இதோட review. So you can just buy for around ஒரு 15K நீங்கள் வாங்கலாம் ஆஃபரில் வந்தால். அதுக்கு மேலேயும் அதுக்கு கீழே வந்தால் வாங்கிக்கோங்க, அது மேலே போனால் சத்தியமாக வாங்காதீங்க. ஸோ ஓவரால் வந்து இது ஒரு நல்ல டிடபிள்யூஎஸ். அதுக்காண்டி இது ஆசமான ஒரு பெரிய சூப்பரான டிடபிள்யூஎஸ் சொல்ல முடியாது, ஓகேவான ஒரு டிடபிள்யூஎஸ். ஸோ thanks for வாட்சிங். பாய்.